எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பலனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம்னா, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி 2024 ஆண்டு சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த அற்புதமான சங்கடஹர சதுர்த்தி திருநாளிலே அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. பொதுவா இந்த சங்கடஹர சதுர்த்தி ஆகப்பட்டது தேய்பிறை திதியிலே 4வது நாள் என்று சொல்லக்கூடிய சதுர்த்தியில் வரும். தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்ற பெயரால் அழைக்கிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளாகப்பட்டது விநாயக பெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது. சந்திர பகவானினுடைய சாபம் நீங்கிய நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள். விநாயக பெருமான் சந்திரனுக்கு கொடுத்த வாக்கின்படி எவர் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களினுடைய வாழ்வு நிலவை போல பிரகாசிக்கும் அப்படின்னும், நவகிரகங்களினுடைய கெடு பலன்கள் அவர்களை தாக்காது அப்படின்னும் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த சங்கடஹர சதுர்த்தி நன்னாளிலே விநாயகரினுடைய விரதங்களும் வழிபாடுகளும் பூஜைகளும் நாம் செய்ய வேண்டும். எவர் ஒருவர் தொடர்ந்து ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தியை அனுஷ்டித்து பிரார்த்திக்கிறார்களோ அவர்களினுடைய வாழ்க்கை மாறும், கண்டிப்பா மாறும். அதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. எத்தனையோ விரதங்கள் இருக்கிறது. ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், சிவராத்திரி விரதம், சஷ்டி விரதம் என்று எத்தனையோ விரதங்கள் இருக்கிறது. அதிலே மிக மிக உன்னதமானது இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம். காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையிலே விளக்கேற்றி பிரார்த்தனை முடித்த பிறகு அன்று முழுவதும் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து மாலை விநாயகர் ஆலயம் சென்று விநாயகரினுடைய அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அதன் பிறகு நாம் சந்திரனை கண்டு, அதாவது சந்திரனை பார்க்கணும். அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். இதுதான் சங்கடகர சதுர்த்தியினுடைய எளிமையான ப்ரொசீஜர். நைவேத்தியம் படைக்கணும்னா பாலில் சர்க்கரை கலந்து படைக்கலாம். பிரசாதம் கொடுக்கணும்னா கடல சர்க்கரை, அதாவது கடலையில வெல்லத்தையோ சர்க்கரையோ கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி எளிமையான நைவேத்தியங்களும் எளிமையான பிரசாதங்களையும் கொடுத்து நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். முழுமையான பலன். எதை வேண்டி நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறீர்களோ அந்த ஒரு ஆசை எதுவாக இருந்தாலும் அது பரிபூரணமாக நிறைவேறும் என்பது சத்தியமான உண்மை. ஒரு வருடம் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நீங்க அனுஷ்டிக்கணும். அது ஏதாவது ஒரு மாதத்தை தேர்வு செஞ்சு அந்த நாள் தொடங்கி தொடர்ந்து ஒரு வருடம் மாசந்தோறும் வர அந்த சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருந்து பிரார்த்திக்கணும். அப்படி ஒரு வருஷம் நீங்க பிரார்த்திச்சீங்கன்னா என்ன வேண்டி விநாயகரிடத்துல பிரார்த்திக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை பரிபூரணமாக நிறைவேறுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உங்களினுடைய அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் அப்படியே நிறைவேறக்கூடிய அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளிலே இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடியாதவர்கள் சாப்பிட்டும் கூட இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மற்ற விரதங்களுக்கு அந்த ஒரு விஷயம் இல்லை. ஆனா சங்கடகர சதுர்த்தியில மட்டும் முடியாதவங்க, உடல் நலம் கோளாறு இருப்பவர்கள், வயதானவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்கன்னா ஒருவேளை உணவை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இதுல இருக்கு. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்க தூங்காம இருக்கணும், மந்திரங்களை சொல்லணும், ஸ்லோகங்களை சொல்லணும் அப்படிங்கிற எந்த விதமான விஷயமும் இல்லை. வெறுமனே நீங்க சாதாரணமா இருக்கலாம். 100% பலன். எதை வேண்டி நீங்கள் வேண்டுகிறீர்களோ அது நிச்சயம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது எந்த கிழமையில் வருகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த சித்திரை மாதம் 16ஆம் தேதி, ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை இந்த சங்கடகர சதுர்த்தியாகப்பட்டது சனிக்கிழமையில வருது. பொதுவா ஒரு தெய்வத்தினுடைய விரத நாளாகப்பட்டது சனிக்கிழமையில் வந்தால் அது எதுவா இருந்தாலும் சரி, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், சஷ்டி அப்படின்னுட்டு எதுவா இருந்தாலும் சரி, சனிக்கிழமையில வந்தது அப்படின்னு சொன்னா அதனுடைய பலன்கள் பலமா இருக்கும், அதனுடைய சிறப்புகளும் பலமா இருக்கும்.
எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம்னு சொல்றோம். சனிக்கிழமை வரக்கூடிய சஷ்டியை சிறப்பா சொல்றோம், ஏகாதசியை சிறப்பா சொல்றோம். அதே மாதிரிதான் இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை சனி தோஷம் நீக்கும் சங்கடகர சதுர்த்தியாக நாம் சொல்லுகிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், சனி பிடிக்காதவர்கள் யாரார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும். ஆஞ்சநேயருக்கு ஏன் சனி பிடிக்கல அப்படின்னா, ராவணனினுடைய கட்டுப்பாட்டிலே, அதாவது சிறைபிடித்து சனீஸ்வரர் இருந்தார். அவரை விடுவித்தவர் ஆஞ்சநேயர். சோ சனீஸ்வரர் கொடுத்த வாக்கின்படி ஆஞ்சநேயரை அவர் பீடிக்கவில்லை. அடுத்து விநாயகருடைய கதை உங்களுக்கே தெரியும். அவரினுடைய ஞானத்தை பயன்படுத்தி சனீஸ்வர பகவானை தன்னை பிடிக்க விடாமல் அவர் செய்துவிட்டார். இப்படி இந்த சனீஸ்வர பகவானினுடைய அருளை பெற வேண்டும் என நினைப்பவர்களும், சனி பார்வையில் சிக்கி தவிப்பவர்களும், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி என்று சனியினுடைய பிரச்சனையில இருப்பவர்களுக்கும் அந்த தோஷம் நீங்க இந்த சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியை நீங்க பயன்படுத்திக்கணும். நவகிரகங்களிலே மந்தன் என்று அழைக்கக்கூடியவர் சனி பகவான். நவகிரகங்களே இயற்கை பாவர் என்று அழைக்கக்கூடியவரும் அவர்தான். எந்த ஒரு கிரகத்திற்கும் இல்லாத சிறப்பு சனிக்கு இருக்கிறது. ஏன்னா சனி மற்ற கிரகங்கள் உள்ளே நுழையும் போது, உங்களுடைய ராசி கட்டத்தில் நுழையும் போதோ அல்லது உங்களுடைய ராசியை பார்க்கும் போதோ அல்லது அவர்களுடைய தசாபுத்தி காலங்களிலே நன்மைகளை செய்வார்கள். ஆனா சனீஸ்வர பகவான் மட்டும் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும், அவர் உங்களுக்கு சுபராகவே இருந்தாலும், நீங்கள் செய்த பாவ பலாபலன்களுக்கு ஏற்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கஷ்டத்தை கொடுப்பார். அதன் பிறகு அவர் செல்லும் பொழுது நன்மையை செய்வார். அதான் லக்ஷ்மி வரும்போது அழகு, சனி செல்லும் போது அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சனீஸ்வர பகவானுடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரினுடைய பார்வை பட்டுவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அவருடைய சுப பார்வையை நம் மீது பட வைப்பதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக முக்கியம். சனிக்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்தி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் விரதம் இருந்து அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா யாராக இருந்தாலும் நிச்சயமாலும் சனியினுடைய கெடு பார்வை நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதுல இந்த சங்கடகர சதுர்த்தி திருநாளிலே நீங்கள் இரவு வேளையிலே ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை ஊற்றி அதனுள் ஒரு இரும்பு பொருளை போட்டு வைக்க வேண்டும். இப்படி போட்டு வைத்து அதை கைப்படாத இடத்துல தூரமா மேலே வச்சிருங்க. ஏன்னா கைப்பட மாதிரி இருந்தால் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடும். ஸோ கைப்படாத இடத்துல மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இரவு முழுவதும் அது அப்படியே இருக்க வேண்டும். மறுநாள் காலையில அந்த தண்ணியை எடுத்து வெளியில ஊத்திடுங்க. சுத்தமான இடத்துல ஊத்திடுங்க. அந்த இரும்பை எடுத்து தனியா வச்சுக்கோங்க. இதை நீங்க செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலைகள் நீங்கும். சுபகாரிய தடை இருக்குன்னா நீங்கும். சனியினுடைய பார்வையினால் பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்கு, தொழில் ஒன்றும் சரியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நீங்கும். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சனியினுடைய பிரச்சனைகள்ல இருப்பவர்கள் தயவு செய்து இந்த ஒரு இரும்பு பரிகாரத்தை செய்வதின் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாலும் இந்த பதிவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்து பயனினை அடைய வேண்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். அவசியம் இந்த சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் அனுஷ்டித்து பயனினை அடையுங்க. விரதம் இருக்க முடியாதீங்க, அட்லீஸ்ட் அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஒரு 2 தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டாவது வாங்க. இந்த இரும்பு பரிகாரத்தை செய்யுங்க. இப்பதிவு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அவருடைய வாழ்க்கை மாறும். அவருடைய சுப பார்வையை நம் மீது பட வைப்பதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக முக்கியம். சனிக்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்தி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் விரதம் இருந்து அப்படின்னு சொன்னா கண்டிப்பா யாராக இருந்தாலும் நிச்சயமாலும் சனியினுடைய கெடு பார்வை நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதுல இந்த சங்கடகர சதுர்த்தி திருநாளிலே நீங்கள் இரவு வேளையிலே ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை ஊற்றி அதனுள் ஒரு இரும்பு பொருளை போட்டு வைக்க வேண்டும். இப்படி போட்டு வைத்து அதை கைப்படாத இடத்துல தூரமா மேலே வச்சிருங்க. ஏன்னா கைப்பட மாதிரி இருந்தால் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடும். ஸோ கைப்படாத இடத்துல மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இரவு முழுவதும் அது அப்படியே இருக்க வேண்டும். மறுநாள் காலையில அந்த தண்ணியை எடுத்து வெளியில ஊத்திடுங்க. சுத்தமான இடத்துல ஊத்திடுங்க. அந்த இரும்பை எடுத்து தனியா வச்சுக்கோங்க. இதை நீங்க செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலைகள் நீங்கும். சுபகாரிய தடை இருக்குன்னா நீங்கும். சனியினுடைய பார்வையினால் பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்கு, தொழில் ஒன்றும் சரியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நீங்கும். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சனியினுடைய பிரச்சனைகள்ல இருப்பவர்கள் தயவு செய்து இந்த ஒரு இரும்பு பரிகாரத்தை செய்வதின் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாலும் இந்த பதிவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்து பயனினை அடைய வேண்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன்.
அவசியம் இந்த சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் அனுஷ்டித்து பயனினை அடையுங்க. விரதம் இருக்க முடியாதீங்க, அட்லீஸ்ட் அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஒரு 2 தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டாவது வாங்க. இந்த இரும்பு பரிகாரத்தை செய்யுங்க. இப்பதிவு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடைய வேண்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அவசியம் இந்த சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் அனுஷ்டித்து பயனினை அடையுங்க. விரதம் இருக்க முடியாதீங்க, அட்லீஸ்ட் அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஒரு 2 தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டாவது வாங்க. இந்த இரும்பு பரிகாரத்தை செய்யுங்க. இப்பதிவு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.